ஹலோ எவ்ரிவன், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு நண்டு கிரேவி தான் வந்து எப்படி வைக்க போகிறோம்னு பார்க்க போகிறோம். நண்டு வந்து ஆக்சுவலாக என்ன ஆச்சு அப்படின்னா, திடீர்னு வந்து என் ஹஸ்பண்ட் வந்துட்டு வேலைக்கெலாம் போனதுக்கப்புறமா ஒரு ஈவினிங் டைமில் இந்த மாதிரி நண்டு இருக்குது வேணுமா அப்படின்னு சொல்லி ஃபோன் பண்ணி நார்மலாக கேட்டாங்க. நான் உடனே எனக்கு நண்டுனா ரொம்ப ஒரு மோஸ்ட்டு ஃபேவரேட், சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நண்டு வந்து வாங்கிட்டோம். நான் இது வந்து ஒரு 3/4 கிலோ நண்டு வந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க. நண்டு வாங்கினோடனே எனக்கு ரொம்ப ஃபேவரேட் அப்படிங்கிறதுனால அவங்க வந்து ஆக்சுவலாக வீடியோ எடுக்கணும் அப்படின்ற பிளான்லாம் போட்டிருந்துருந்துருக்காங்க. எனக்கு வந்து நண்டை பார்த்தோன்னே எப்படா வச்சு எப்படா சாப்பிட மாட்டோம் அப்படிங்கிற ஒரு ஆர்வத்தில் வேகமாக அதை வந்து க்ளீன் பண்ணிட்டேன். உடனே அவங்க வந்து கொஞ்சம் மோஸ்ட்டாக கொஞ்சம் லைட்டாக டென்ஷன் ஆனாங்க, ஏன் இப்படி பண்ணேன்ட்டு. சரி இருந்தாலும் ஆல்மோஸ்ட் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, நல்லா வந்து நான் க்ளீன் பண்ணி வச்சுட்டேன். இப்போ அதை வந்து ஒருக்கா வாஷ் பண்ணுறேன். நல்லா வந்து வாஷ் பண்ணிக்கிறேன். ஆக்சுவலாக வந்து நண்டு வந்து நாங்கள் ரொம்ப ரேராக தான் வாங்குவோம். எங்களுக்கு வந்து நண்டு வந்து ரொம்ப இதாக கிடைக்காதுங்க. அப்படியே கிடைச்சாலும் அதோட ரேட் வந்து ரொம்ப ஜாஸ்தியாக சொல்லுவாங்க. ஆனால் எனக்கு வந்து நண்டு வந்து ரொம்ப ரொம்ப ஒரு மோஸ்ட் ஃபேவரேட் அப்படின்ற மாதிரி சொல்லலாம். அது மாதிரி அதில் வந்து நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. சளி, இந்த இருமல் பிரச்சனை, அடிக்கடி இந்த குழந்தைங்களுக்குலாம் சளி இருக்குது அப்படின்னா நண்டு சூப்பு. ஆக்சுவலாக வந்து ரொம்ப கொஞ்சம் 1 இயருக்கு மேலே உள்ள பேபிஸ் கொடுங்க, ரொம்ப சின்ன பேபிஸ்க்கு வந்து கொடுத்துறாதீங்க. நண்டை வந்து நான் நல்லா க்ளீன் பண்ணிட்டேன். அதில் வந்து அந்த கொடுக்கு மேலே அந்த ஓடு அது எல்லாத்தையுமே நல்லா க்ளீன் பண்ணி நல்லா பாருங்கள், நான் எந்த அளவுக்கு நல்லா நீட்டாக க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன்றது வீடியோவில் உங்களுக்கு தெரியும். நல்லா ஒரு 4 to 5 times போல் வந்து க்ளீன் பண்ணி எடுத்துக்கிட்டேன். நான் எதனால் என்னடா இவன் நண்டு வைக்க போகிறான் குக்கர் தூக்கி வச்சுருக்காளேன்னு பார்க்காதீங்க. எனக்கு வந்து நண்டு வைக்கிற அளவுக்கு எனக்கு வந்து ஒரு பெரிய ஒரு பேன் இல்லை. ஒரு நல்ல ஒரு பெரிய பேன் இருந்துச்சு அப்படின்னா நல்லா வந்து ஒரு நல்லா வேகுமே அப்படிங்கிற ஒரு இதுக்காக தான் நான் வந்து இந்த ஒரு பெரிய குக்கரை எடுத்து வச்சுருக்கேன். உங்கள்கிட்ட பெரிய பாத்திரம் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து நார்மலாக அந்த பெரிய வடை சட்டி அந்த மாதிரி இல்லை ஒரு பெரிய நல்ல ஒரு பிரியாணி பாட் இந்த மாதிரிலாம் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து அதிலே வச்சுக்கலாம். ஏன்னா நண்டு வந்து அந்த கால் இந்த மாதிரிலாம் இருக்கும்போது நம்ம வந்து அதுக்கேற்ற மாதிரி தண்ணி எல்லாமே ஆட் பண்ணணும். அப்போது இந்த மாதிரி நண்டுக்கு அதுக்கேற்ற மாதிரி பேன் இருந்துச்சு அப்படின்னா தான் வந்து உள்ளே நல்லா வெந்து வரும். இல்லைன்னா அந்த ஓடுலாம் வந்து சரியாக வேகாது. அதனால் நான் வந்து நல்லா வேகிற அளவுக்கு நல்லா பெரிய ஒரு பேன் எடுத்துக்கிட்டேன். அதில் வந்து நிறைய ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ கிரேவி பண்ண போகிறோம் அப்படின்றதுனால நம்ம வந்து நிறைய ஆயில் நான் வந்து ஆயில் அதிகமாக ஆட் பண்ணியிருக்கேன். அதில் வந்து என்னெல்லாம் ஆட் பண்ணியிருக்க போகிறேன் அப்படின்னா, சோம்பு கொஞ்சம், கொஞ்சம் மொளை பட்டை, கொஞ்சம் கிராம்பு ஆட் பண்ணியிருக்கேன். அப்புறம் அதில் என்ன பண்ணுறேன் அப்படின்னா, ஒரு 2 பல்லாரி வெங்காயம் வந்து நான் கட் பண்ணியிருக்கேன். எனக்கு வந்து ஒரு 3/4 கிலோ நண்டு அப்படிங்கிறதுனால நான் வந்து அதுக்கு எனக்கு வந்து கிரேவி கொஞ்சம் அதிகமாக வேணும் அப்படிங்கிறதுனால நான் வந்துட்டு ஒரு 2 பல்லாரி வெங்காயம் வந்து நல்லா குட்டி குட்டியாக சாப் பண்ணி எடுத்திருக்கேன். ஆனியன் வந்து நல்லா வதங்கி வரணும். நீங்கள் வந்து எந்த அளவுக்கு வெங்காயம் வந்து அதிகமாக ஆட் பண்ணுறீங்களோ அப்படின்னா அந்த கிரேவியோட டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், நம்ம கிரேவியோட கன்சிஸ்டன்சியும் கொஞ்சம் எக்ஸஸாக கிடைக்கும். அதுக்குனால உங்களுக்கு எந்த அளவுக்கு கிரேவி வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து ஆனியன் ஆட் பண்ணிக்கோங்க. ஆனால் ஆனியன் வந்து நல்லா வந்து வதங்கணும். அப்போ தான் அது வந்து நல்லா, இல்லைன்னா ஒரு மாதிரி அதை முழிச்சு முழிச்சு நின்றுக்கிட்டு இருக்குமோ, அது வந்து சாப்பிட வந்து அந்தளவுக்கு நல்லா இருக்காது. நல்லா வதக்கி விட்ருங்க ஃபஸ்ட்டே. நல்லா எந்த அளவுக்கு நம்ம வந்து ஆயில் அப்ளை ஆகி நல்லா வதக்குறோமோ அந்தளவுக்கு டேஸ்ட்டும் நல்லா கிடைக்கும்.
கன்சிஸ்டன்சி நல்லா கொஞ்சம் திக்கான இதாக இருக்கும். இல்லைன்னா வெங்காயம் தனியாக, அந்த தண்ணி தனியாக, எந்த எதுவுமே வந்துட்டு ஒரு அதோட மர்ஜ் ஆகாமல் எல்லாமே வந்து தனித்தனியாக இருக்கும். இது வந்து நல்லா ஒரு இதாக இருக்கும். நல்லா இது பண்ணியாச்சு. எனக்கு வந்து எப்போடா வைப்போம், நான் வந்து காலையில் எழுந்தோடனே சீக்கிரமாக வைக்க ஆரம்பிச்சிட்டேன். காலையிலையும் சாப்பிட்றலாம், எனக்கு எப்போ அதை சாப்பிட மாட்டோம் அப்படின்ட்டு ரொம்ப ஒரு டெம்டியாக ஒரு மாதிரி இருந்துகிட்டே இருந்துச்சு. அதனால் சீக்கிரமாக எடுத்து நாங்கள் காலையிலேயே வச்சு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் அதை வச்சு தான் சாப்பிட்டோம். மதியத்துக்கும் அதே நாங்கள் வச்சுக்கிட்டோம். அப்புறம் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா தக்காளியும் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு குட்டி சைஸ் தக்காளி அப்படின்னா நீங்கள் வந்து 2 கட் பண்ணிக்கோங்க. எனக்கு வந்து கொஞ்சம் பெரிய சைஸ் தக்காளியாக இருந்துச்சு, அதை வந்து நான் 1 தான் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் இதில் என்ன பண்ணணும் அப்படின்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நான் ஆட் பண்ணியிருக்கேன். நண்டு வந்து சூடு, அதே மாதிரி அது வந்து ஒரு வாயு ஐட்டம் அப்படிங்கிற இஞ்சி பூண்டு பேஸ்ட் இதெல்லாம் ஆட் பண்ணும்போது அது வந்துட்டு எப்படி இருக்கும்னா அந்த வாயுத்தன்மை இந்த இதெல்லாம் வந்து ரொம்ப பெருசாக தெரியாது. அதனால் அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நீங்கள் கொஞ்சம் அதிகமாகவே ஆட் பண்ணிக்கலாம். அது ரா ஸ்மெல் போகிற வரைக்கும் அந்த ஆனியனோட சேர்ந்து நல்லா வந்து வதக்கிக்கிட்டே இருக்கணும். பாருங்கள், அந்த ஆனியனோட கலரும் இப்போ மாறி வந்திருக்கு. என்ன தான் இதுக்கு வந்து மெயின் ஆயில் வந்து நீங்கள் அதிகமாக ஆட் பண்ணிங்க அப்படின்னா அதுவே ஒரு தனி ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போ வந்து எண்ணெயோட நல்லா வந்து அந்த ரா ஸ்மெல் போகிற வரைக்கும் வந்து வதக்கிக்கிட்டே இருக்கேன். நீங்கள் வந்து தக்காளி வந்து உங்களுக்கு இப்படியேனாலும் நீங்கள் வந்து கட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இல்லை வேண்டாம் அப்படின்னா நீங்கள் வந்து மிக்சியில் அரைச்சி கூட ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி வந்து அப்படியே தாங்க ஆட் பண்ண போகிறேன். எனக்கு வந்து ரொம்ப மிக்சியில் அரைச்சி ஆட் பண்ணேன் அப்படின்னா ரொம்ப கிரேவி வந்து ரொம்ப ஒரு மாதிரி திக்காக இருக்கும். அதனால வேணாம், இந்த இதே பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து அப்படியே நீங்கள் பண்ணலாம். நான் வந்து இப்படியே தான் ஆட் பண்ணியிருக்கேன். பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா ஆனியன் வந்து நல்லா ட்ரை ரோஸ்ட் வந்து அந்த ஆயிலோட கலரே வந்து பாருங்கள் நல்லா ஒரு மாதிரி கோல்டன் ப்ரௌனாக நல்லா ஒரு மாதிரி மாறிக்கிட்டே இருக்குது. என்ன ஆனியன் வந்து நல்லா வதங்கினதுக்கப்புறம் தான் அடுத்த ஸ்டெப்பே போகணும். அப்போ தான் அந்த கிரேவி வந்து சூப்பராக இருக்கும். இப்போ நல்லா வதங்கிருச்சு. இப்போ நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா நல்லா வதங்கினோடனே இப்போ நான் வந்து கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி ஆட் பண்ணியிருக்கேன். நான் வந்து ஒரு மீடியம் சைஸ் தக்காளி தான் அது வந்து ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து சின்ன சைஸ் தக்காளி இருந்துச்சு அப்படின்னா 2 கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ தக்காளி நல்லா வந்து வதங்கிருச்சு. இப்போ அதை என்ன பண்ணுறேன் அப்படின்னா கொஞ்சம் மஞ்சத்தூள் ஆட் பண்ணேன். அப்புறம் வந்து தனி மிளகாத்தூள் அது வந்து காரத்துக்கு ஏற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. எனக்கு வந்து காரமாக சாப்பிட்ணும் அப்படின்னு ரொம்ப டெம்டிங்காக இருந்துச்சு. அதனால் நான் வந்து காரம் வந்து அதிகமாக ஆட் பண்ணிக்கிட்டேன். இந்த மாதிரி நண்டு, ப்ரான் இதெல்லாம் வந்துட்டு காரம் அதிகமாக ஆட் பண்ணோம் அப்படின்னா ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் வந்து மல்லித்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். மல்லித்தூள் வந்து 1 ஸ்பூன் போட்டாச்சு. இப்போ இது எல்லாமே வந்து அந்த ஆயிலோடு சேர்த்து நல்லா வந்து வதக்கி அதோட அந்த மசாலா ஸ்மெல்லாம் போகிற வரைக்குமே நல்லா வந்து வதக்கிக்கிட்டே இருக்கணும். இப்போ எல்லாமே நான் வந்து போட்டிருக்கேன். அடுத்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா கரம் மசாலா வந்து ஆட் பண்ணணும்.
கரம் மசாலா ஆட் பண்ணிட்டேன். எல்லாமே இப்போ வந்து ஆக்சுவலாக ஒரு மல்லித்தூள் வந்து அது ஒரு ஸ்பூன் குவான்டிட்டி, கரம் மசாலா வந்து ஒரு 1.5 ஸ்பூன், வத்தத்தூள் வந்து நீங்கள் வந்து உங்களோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. நாங்கள் வந்து ரொம்ப காரம் சாப்பிடுவோம் அப்படின்றதுனால பாருங்கள் எவ்வளோ ஒரு ரெட்டாக இருக்குது அப்படின்ட்டு. நான் க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன் நண்டை வந்து இப்போ ஒன்று ஒன்றா ஆட் பண்ணிகிட்டு இருக்கேன். பாருங்கள், இந்த மாதிரி ஒரு பெரிய பேன் இருந்தால் தான் வந்துட்டு நமக்கு வந்து ஆக்சுவலாக இது வந்து முக்கால் குவான்டிட்டி உள்ள ஒரு நண்டு தான். ஒரு 10 to 11 piece போல் இருந்துச்சு எங்களுக்கு. ரொம்ப ஒன்றும் பெரிய சைஸ் நண்டும் இல்லை, நார்மலாக ஒரு மீடியம் சைஸ் நண்டாக தான் இருந்துச்சு. நல்லா இப்படி ஒரு பெரிய பேன் இருந்தால் மட்டும்தான் நம்ம வந்து அதை கிண்டி விட்றதுக்கோ எல்லாமே நமக்கு வந்து ஒரு வசதி இருக்கும். சும்மா ஒரு சின்ன பேனில் வச்சு பண்ணிக்கிட்டோ இருந்தோம்னா நமக்கு வந்து அது பண்ணவும் முடியாது, கிரேவியும் வராது. பாருங்கள், இதுவே எனக்கு வந்து பத்தலை, அந்த மாதிரி தான் இருக்குது. நல்லா இது பண்ணிக்கோங்க. ஆனால் இந்த சைஸ் வந்து போதும். நல்லா ஃப்ரீயாக இருந்தால் தான் வேகிறதுக்கு நல்லாயிருக்கும். நம்ம வந்து கிண்டி விட்டு இது பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ வந்து அந்த நண்டில் வந்து நம்ம அந்த மசாலாலாம் வந்து ஒட்டணும், அந்த அளவுக்கு வந்து நல்லா வதக்கிக்கிட்டே இருக்கணும். ரொம்ப சீக்கிரமாக பண்ணிடலாம், ரொம்ப ஒரு கஷ்டமான வேலைலாம் கிடையாது. அதே மாதிரி க்ளீன் பண்ணுறவும் வந்து ரொம்ப கஷ்டம்லாம் கிடையாது, ஈஸியாக க்ளீன் பண்ணிடலாம். நான் வந்து ஒரு ஆர்வ கோளாறுல வந்து சீக்கிரமாக க்ளீன் பண்ணிட்டேன். நெக்ஸ்ட் டைம் வந்து நண்டு கிடச்சிச்சு அப்படின்னா அது வந்து எப்படி க்ளீன் பண்ணலாம் அப்படின்ற வீடியோவை நான் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வந்து அப்லோட் பண்ணுறேன். இப்போ பாருங்கள், நான் நண்டை வந்து நல்லா அந்த மசாலாலாம் அப்ளை பண்ணுற மாதிரி நல்லா பிரட்டிக்கிட்டே இருக்கேன். இப்போ பாருங்கள், நண்டு மேலே வந்து அந்த மசாலா இதெல்லாம் வந்து நல்லா அப்ளை ஆகிட்டே இருக்குது, பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். அது மாதிரி மெயின் இது என்னது அப்படின்னா அடி பிடிச்சிடக்கூடாது. அடி பிடிக்காமல் நல்லா வந்து கிண்டிக்கிட்டே இருக்கணும். இப்போ நம்ம வாட்டர் ஆட் பண்ணுற வரைக்கும். ஏன்னா இல்லைன்னா நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டிருக்கோம் அப்படிங்கிறனால கண்டிப்பாக சட்டி வந்து அடி பிடிக்க தான் செய்யும். அதனால் நம்ம வந்து விடாமல் கிண்டிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா அது வந்து அடி பிடிக்காது. இப்போ நான் வந்து பாருங்கள், நண்டோடு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போ வந்து தேவையான அளவு வாட்டர் ஆட் பண்ணுறோம். வாட்டர் வந்து இப்போ என்ன பண்ணுறேன் அப்படின்னா, நீங்கள் வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு கிரேவி வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து எங்களுக்கு வந்து கொஞ்சம் கிரேவி வந்து ரொம்ப திக்காக இருந்துச்சு அப்படின்னாலாம் என் ஹஸ்பண்டுக்கு வந்து பிடிக்காது. அவங்க வந்து கொஞ்சம் சாறு வேணும், குழம்பு கொஞ்சம் இருந்த மாதிரி அப்படி இருந்துச்சு அப்படின்னா தான் அவங்களுக்கு பிடிக்கும் அப்படிங்கிறனால வந்து கொஞ்சம் வாட்டர் வந்து எக்ஸஸாகவே ஆட் பண்ணுவேன். ஏன்னா எப்படின்னா இப்போ நான் வந்து காலையிலேயே வச்சுட்டேன். ஏன்னா மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இதான் சாப்பிட போகிறோம் அப்படின்னா மத்தியானம் நம்ம லஞ்சு சாப்பிடக்குள்ளே ரொம்ப திக்காயிரும். அதனால வந்து நான் வந்து நண்டு முங்குற அளவுக்குமே கொஞ்சம் அதிகமாகவே வாட்டர் ஆட் பண்ணிக்கிட்டேன். அடுத்து என்ன பண்ணுறேன் அப்படின்னா, இப்போ நல்லா எல்லாமே நண்டு வந்து நல்லா ஃபுல்லுமே முங்கிருச்சா அப்படின்னு பார்க்குறதுக்கு நல்லா எல்லாத்தையும் ஒன்று போல் ஈவனாக வச்சுட்டேன். இப்போ அதுக்கப்புறம் அதுக்கு தேவையான அளவு சால்ட் இப்போவுமே ஃபஸ்ட்டே ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ எவ்வளோ தண்ணி வேணுமாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா கண்டிப்பாக அது வேகிறதுக்குள்ளே தண்ணி வந்து நல்லா வற்றிரும். அதனால் ஃபஸ்ட்டே வந்து வாட்டர் வந்து அதிகமாக ஆட் பண்ணிவிட்டு நான் இப்போ என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா, இப்போ நான் குக்கரில் வச்சுன்றதுனால குக்கர் மூடி போட்டு வேக வைக்க முடியாது. அதனால் வந்து நான் ஒரு பிளேட் போட்டு மூடி வச்சுருக்கேன். பாருங்கள், ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 20 மினிட்ஸ் வந்து நான் வந்து வேக வச்சுருந்தேன்.
தண்ணி பத்தாது போல.
ஹை ஃப்ளேமில் வைக்காதீங்க, ஏன்னா சீக்கிரமாக தண்ணி வந்து வற்றிரும்.
ஒரு பச்சை தண்ணியாக இருக்க போகுது.
அதனால் ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 20 மினிட்ஸ் வேக வைங்க. ஏன்னா அப்போ தான் வந்துட்டு அந்த இதுவும் நல்லா அந்த அந்த குழம்போட அந்த மசாலா எல்லாமே வந்து அந்த இறாலில் வந்து போய் நல்லா அப்ளை ஆகி அப்போ தான் வந்து ரொம்ப டேஸ்ட்டாகவே இருக்கும்.
இல்லடி. ஆஹா, பத்தாது பிறகு. சாப்பிட்ட பின்னாடி வரல, அதுக்கு சோத்துக்கு ஏதாச்சும் இதாகுது.
அடுத்து மெயினாக என்ன பண்ணுறோம் அப்படின்னா, இப்போ இந்த மாதிரி டைம் ஓரளவுக்கு வந்து ஒரு 20 மினிட்ஸ்க்கு அப்புறம் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, அடுப்பை ஓப்பன் பண்ணி நல்லா வந்து அதில் மசாலா எல்லாமே நல்லா அந்த ரா ஸ்மெல் எல்லாமே போயிருக்கும். நல்லா வெந்து வர டைமில் மெயினாக இதுக்கு என்ன போடும் அப்படின்னா மிளகு சீரக பொடி தான் போடணும். நீங்கள் வந்து பெப்பர் தூள் தனியாக வச்சுருந்தாலும் சரி, இல்லை எல்லாம் சேர்த்து ரெண்டு பேரும் மிக்ஸ் பண்ணி அரைச்சி வச்சாலும் சரி, நான் வந்து ஆல்ரெடி ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பேன்.
உன்னை வந்து உன்னைய செய்யலை.
நான் வந்து எப்போவுமே வந்து பெப்பர் வந்து தனித்தனியாக வாங்க மாட்டேன். நார்மலாக மிளகு சீரகம் வாங்கி நல்லா காய வச்சு அதை வந்து வீட்டிலையே வந்து நல்லா பவுடர் பண்ணி வச்சுக்குவேன்.
காரம் சாப்பாடு
அதனால் அந்த இது தான் போடுறேன்.
ஏன்டா இப்படி இருக்கு?
எந்த அளவுக்கு நீங்கள் பெப்பர் போடுறீங்களோ ரொம்ப டேஸ்ட் அதிகமாகவே இருக்கும்.
தண்ணியிலே வைக்கணும்.
அது வந்து ஒரு நல்ல ஒரு சளிக்கெலாம் இது வந்து ரொம்ப நல்லது அப்படிங்கிறனால பெப்பர்லாம் போட்டு நல்லா ஜம்முன்னு பண்ணிங்கன்னா
அங்க பாரு, அங்க பாரு.
நல்லா ஆறுனா தான் நல்லா இருக்கும்.
ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இப்போ பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு.
சாறு மட்டும் கொஞ்சம்
இப்போ நான் இதை எடுத்து இன்னொரு ஒரு இதில் வந்து நான் மாற்றிக்கிறேன். ஏன்னா எனக்கு வந்து இது ரொம்ப இடைஞ்சலாக இருக்கும் அப்படி இப்படி இருக்கிறதுனால நான் வந்து இந்த ஒரு நார்மல் பாருங்கள், இந்த ஒரு வடை சட்டியில் போட்டு நம்ம பண்ண முடியுமா?
குழம்பு தனியாக தனியாக இருக்கும்.
என்கிட்ட வந்து இதுக்கு இருக்கிறதுலே இந்த சைஸ் தாங்க என்கிட்ட இருக்குது. இதோட பெரிய பேன்லாம் என்கிட்ட இல்லை. அதனால இந்த இதில் போட்டு பண்ணோம் அப்படின்னா நமக்கு வந்து பண்ணுறதுக்கு வந்து வசதி இருக்காது.
அப்பா, நீ தான் சாப்பிட போற, நானா சாப்பிட போறேன்.
அதனால தான் நான் வந்துட்டு இந்த ஒரு பெரிய ஒரு பாட் எடுத்துக்கிட்டேன். இப்போ நல்லா வதக்கியாச்சு. எந்த அளவுக்கு கிரேவி கிடச்சிருக்குன்னு பாருங்கள். நல்லா நண்டு வந்து எப்படா சாப்பிட மாட்டோம் அப்படின்ற ஒரு இதில் பிரேக்ஃபாஸ்ட்லாம் ரெடி ஆகுறதுக்கு முன்னாடியே ஃபஸ்ட்டு நண்டை எடுத்து ஒரு பிடி பிடிச்சாச்சு.
10 நிமிஷம் திங்கிற மாதிரிதான்.
ரொம்பவே டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு. ரொம்ப ஒரு ஈஸியான வேலையும் கூட. நம்ம வந்து ரொம்ப கஷ்டமான வேலை அப்படிலாம் எதுவுமே கிடையாது. நார்மலாக நம்ம வீட்டில் செய்கிறதுக்கு உண்டானது அந்த வெங்காயம் தக்காளி இந்த ஒரு சுலபமான வேலை தான். நீங்கள் நிறைய இன்க்ரீடியன்ஸ் ஆட் பண்ணணும், வறுத்து அரைக்கணும் அப்படி இப்படிலாம் எந்த ஒரு இதுவுமே இல்லை. ரெடி ஆயிடுச்சு. Thanks for.